ஏப்ரல் இருபத்தி எட்டு முதல் திங்கள் முதல் சனிக்கிழமை வரை இரவு ஏழு மணிக்கு மீனாட்சி சுந்தரம் புத்தம் புதிய நெடுந்தொடர்.
ஏய் பவி, நான் பேசிக்கிட்டே இருக்கேன், நீ பாட்டுக்கு போற.
வேற என்ன பண்ணணும் அர்ஜுன் சொல்லு? நீ ஏன் கம்பெனிக்கு வரேன்னு சொல்லுவ, உன் இஷ்டத்துக்கு ஒரு ஒப்பீனியனை கொடுப்ப. அது தப்புன்னு சொன்னா ஏன் தப்புன்னு கூட கேட்காம கிளம்பி போயிடுவ. இதுக்கெல்லாம் என்னை எப்படி ரியாக்ட் பண்ண சொல்ற? இது பிசினஸ். இங்க ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி அதை பத்தி ஆயிரம் தடவை கூட ஆர்கியூ பண்ணலாம், அது தப்பே இல்ல. ஆனா நீ அதுக்கு ரெடியா இருக்கியான்னு உன்னையே கேட்டுக்கோ. நீ சிரிச்சா சிரிக்கிறதுக்கும் மன்னிப்பு கேட்டா ஏத்துக்கிறதுக்கும் நான் ஆள் இல்ல. உன் மன்னிப்ப நீயே வச்சுக்கோ.
ஏ அர்ஜுன், அதான் அவ கோவப்பட்டு போறாள்ல, விட.
ஆ
நீ எதுக்குடா கெஞ்சுற?
டேய் லூசு, கோவப்பட்டா சமாதானப்படுத்தணும்டா. நீ எல்லாம் எங்கடா லவ் படம் எடுக்க போற, போடா.
எவ்வளவு திமிரா கிளம்பி போன நீ, கொஞ்ச நேரம் உன்னை கதற விடுறேன் பாரு.
ஏ பவி நில்லு, சொன்ன கேளு. ஏய் பவி, என்ன இவ போய்கிட்டே இருக்கா? பேசாம. ஐயோ அம்மா.
ஐயோ அர்ஜுன், ஏ அர்ஜுன், அர்ஜுன் என்ன ஆச்சு?
ஆ
ஆ அடிபட்டுருச்சா? உன்னதான் கேக்குறேன், என்ன ஆச்சு அர்ஜுன்? ஏதாவது அடிபட்டுருச்சா? காட்டு.
அடியெல்லாம் ஒன்னும் படல,
ஐயோ அப்புறம் ஏன் கத்துன?
சும்மா கோவம் நிஜமானு கண்டுபிடிக்கதான். அப்படி பண்ணதுனாலதான் இப்ப என் தலை உன் மடியில இருக்கு.
ஆ
இப்ப சொல்லு, நிஜமாவே என் மேல கோவமா? நல்லா இருக்கு பவி, இன்னும் கொஞ்ச நேரம் உன் மடியிலே படுத்திருக்கனே.
ம் சி போடா.
ஹேய் ஹே பவி நில்லு.
அட பாவிங்களா, உங்க ரெண்டு பேரும் சண்டையும் ஏத்தி விடணும்னு சொல்லி என்ன அனுப்பி வச்சாங்க. கடைசியில எல்லாத்தையும் ஊத்தி மூடிட்டீங்களேடா.
எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
நீ பயப்படாத, நான் இருக்கேன். நம்மள யாரும் எதுவும் பண்ண முடியாது.
டேய், இந்த கோயிலுக்கு தான் வந்திருக்கணும். அவங்கள பார்த்ததும் அடிச்சு காலி பண்ணிடுங்கடா.
சரிண்ணா.
டேய், நீங்க போய் அவளை தேடுங்கடா. ஒருவேளை அவன் தாலி கட்டிருந்தா அறுத்து தூக்கிட்டு வாங்கடா.
சரிண்ணா.
ஆ சரிங்கண்ணா. ஏய் வாடா.
ஆமா, அங்கேதான் வந்திருக்கேன். நீ ஒன்றும் கவலைப்படாத.
ஏய், உன்னை வீட்டுக்கு கூட்ட வர சொல்லியிருக்காங்க. மரியாதையா தாலி கழட்டி போட்டு வந்துரு.
இங்க பாருங்க, உங்களுக்கு இது தேவையில்லாதது. ஒழுங்கா போயிருங்க.
ஏய், சொன்னா கேட்க மாட்டா. ஏய் தள்ளுடா. ஏய், கழட்டி தாலியா? கழட்டின்றா. சொல்லிக்கிட்டே இருக்கேன்.
போடா.
முதல்ல தாலியில இருந்து கையை எடு.
ஏய், நீ என்ன இவளுக்கு சப்போர்ட்டா? மரியாதையா போயிடு.
இங்க பாரு, அவன் அவளுக்கு தாலிய கட்டிட்டான். ரெண்டு பேரும் இப்ப புருஷன் பொண்டாட்டி ஆயிட்டாங்க. இதுக்கு மேல லீகலா உங்களால எதுவுமே பண்ண முடியாது. கையை எடு.
அஞ்சு ரூபா மஞ்ச கயிறை கட்டிட்டா இது தாலியா? இத அறுத்து எறிஞ்சிட்டு கூட்டிட்டு போறேன். நீ லீகலா என்ன வேணாலும் பண்ணிக்க. போடி, கொன்றுவேன் உன்னை.
யார் மேல கை வைக்கிற பொண்ண?
இவங்க இங்க என்ன பண்றாங்க?
ஏன் பேரனையே வெட்ட வரியா? தொலைச்சிருவ ராஸ்கல்.
நாங்க ஒண்ணு இவகிட்ட பிரச்சனை பண்ண வரல. எங்களுக்கு தேவை அந்த பொண்ணு தான். குறுக்க வந்தா யாரா இருந்தாலும் வெட்டுவோம்.
குறுக்க வந்தா யார வேணாலும் வெட்டுவியா? எங்க வெட்டு பாப்போம். நான் யாருன்னு தெரியாம பேசிட்டு இருக்க நீ. ஒரு போன் போட்டா உங்க ஒட்டுமொத்த கும்பலும் ஜெயிலுக்கு போயிடும்.
டேய், அவங்க என்னோட பாஸ் மாதிரிடா. முதல்ல இங்கிருந்து கிளம்புங்கடா.
சரிங்க சார். டேய் கிளம்புங்கடா. டேய் வாடா.
ஏய் கிளம்புங்க.
ரொம்ப நன்றிங்க.
ரொம்ப நன்றிங்க.
எதுக்கு அர்ஜுன் உனக்கு எல்லாரோட பிரச்சனையும்? பாரு, இந்நேரம் நான் வரலன்னா உனக்கு என்ன ஆயிருக்கும்?
என்ன ஆயிருக்குமா? உயிரே போயிருக்கோம்க்கா. நீ வந்ததுனால தப்பிச்சாங்க.
இனிமேலாவது கொஞ்சம் ஜாக்கிரதையா இருப்பா. உன்னை நம்பிதானே நிறைய பேர் இருக்காங்க. சரி, அப்ப நான் கிளம்புறேன்.
ஒரு நிமிஷம், ரொம்ப thanks. நீங்க வரலனா அவங்க சொன்ன மாதிரி என்னை வெட்டி போட்டிருப்பாங்க. என்னதான் நம்ம ஃபேமிலியில பிரச்சனை இருந்தாலும் நீங்க ஹெல்ப் பண்ணுவீங்கன்னு நான் எதிர்பார்க்கல. மறுபடியும் thanks.
Thanks எல்லாம் சொல்லி என்னை வேற ஒரு ஆளா ஆக்காத அர்ஜுன். ஆயிரம் பிரச்சனை இருந்தாலும் குடும்பம்லாம் ஒண்ணுதான்.
ஆ, ரொம்ப நன்றிங்க.
ம், உன்கிட்ட இருந்து நான் எந்த நன்றியும் எதிர்பார்க்கல. எனக்கு எதிரா இருந்து நீ செஞ்ச எதையுமே நான் மறக்கல. அப்படி இருக்கிறப்போ ஏன் உன் முகத்தை பார்க்க கூட நான் விரும்பல. அர்ஜுனை நான் காப்பாத்தினேன்னா அவன் எங்க ரத்தம். ஒரு வகையில என் அக்காவுக்கு பேரன் எனக்கு சொந்தம். அந்த பாசத்துலதான் நான் வந்தேன். மத்தபடி இதனால உனக்கும் எனக்கும் நடுவுல உள்ள எதுவும் மாற போறதில்ல. என்னைக்குமே நீ எனக்கு பிடிக்காத அந்த பவித்ரா தான். அது மாறவே மாறாது. வா மஞ்சு, போலாம்.
வாடா நந்து, அர்ஜுன் பவித்ராக்குள்ள சண்டை பெருசாச்சா?
அவங்க ரெண்டு பேரும் சண்டையெல்லாம் மறந்து இன்னும் நெருக்கமாயிட்டாங்க.
என்ன நான் உளற? இந்த பிரச்சனையை பெருசாக்கணும்னு தானே உன்னை நாங்க அனுப்பி வச்சோம்.
நானும் அந்த ஐடியால தான் போனேன். ஆனா அங்க நடந்தது எல்லாமே அப்படியே ஆப்போசிட்டா இருந்தது.
அப்படி என்ன நடந்துச்சு?
தேவி மசாலா இருக்கே, அன்னையில இருந்து இன்னைக்கு வரைக்கும் பாக்கெட்டும் சரி அதனோட தரமும் சரி ஒரே மாதிரி தான் இருக்கு.
திடீர்னு அந்த மசாலா பாக்கெட்டை ரெண்டு ரூபா விலை ஏத்திட்டாங்கன்னா என்ன பண்ணுவீங்க?
அப்படியெல்லாம் ஏத்த மாட்டாங்கப்பா. இத்தனை வருஷமா மார்க்கெட்ல இருக்காங்கன்றப்பவே அந்த மசாலா மட்டும் இல்ல, அதனோட ஓனர்களும் தரமான ஆளுங்களா தான் இருக்கணும்.
ரேட் ஏத்தலாம்னு சொன்னது ரொம்ப தப்பான ஐடியா தான். சாரி பவி, நான் சொன்னதை நானே வித்ட்ரா பண்ணிக்கிறேன். நீ சொன்னதுதான் கரெக்ட்.
அர்ஜுன் வீட்லயே இருந்திருந்தா கூட அந்த கோவத்திலேயே இருந்திருப்பான். வெளியே போய் பவி சொன்னதுதான் சரின்னு தெரிஞ்சதும் அப்படியே மாறிட்டான். என்ன என்ன பண்ண சொல்றீங்க?
போடா லூசு, இதுக்கு அவனை அனுப்பி வச்சோம். எதையாவது சொல்லி அர்ஜுன் மனச குழப்ப வேண்டியதானே.
ட்ரை பண்ணமா முடியல.
சரி, இப்ப அர்ஜுன் எங்க?
ரெண்டு பேரும் ஆபீஸ்ல இருந்தப்பவே நான் கிளம்பிட்டேன். எப்படியும் ஒன்னாதான் வருவாங்கன்னு நினைக்கிறேன்.
அர்ஜுன், கோவில்ல நடந்த விஷயம் எதுவும் வீட்ல உள்ளவங்களுக்கு தெரிய வேண்டாம். ஏற்கனவே உன்னை கடத்தின விஷயத்துல எல்லாரும் ரொம்ப பயந்துட்டாங்க. இப்ப இந்த விஷயமும் தெரிஞ்சா இன்னும் பதட்டமாகிருவாங்க.
நீ சொல்றது கரெக்ட் தான் பவி. இந்த விஷயம் மட்டும் வெளியே தெரிஞ்சா அப்பாவும் அம்மாவும் வெளியில எங்கேயுமே விட மாட்டாங்க. அப்புறம் எப்படி உங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்றது?
ம், இந்த ரணகலத்திலயும் உனக்கு ரொமான்ஸ் கேக்குது. அடி வாங்க போற, வா.
என்னப்பா, இனிமே பவி இருக்கிற ஆபீஸ் பக்கமே போக மாட்டேன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து வந்திருக்கீங்க.
அத ஒரு டென்ஷன்ல சொல்லிட்டேன் பாட்டி, அத சீரியஸா எடுத்துக்கிட்டீங்களா என்ன?
ம், ரொம்ப நடிக்காதடா.
ஐயோ ஐயோ,
பவி சொன்னதுதான் கரெக்டுன்னு நீ புரிஞ்சுக்கிட்ட, சரிதானே? நான் தான் சொன்னேன்ல, என் பேத்தி ரொம்ப தெளிவு, அவசரப்பட்டு அவ மேல கோவப்படாதேன்னு. எங்க நீ கேட்ட?
ஊர்ல இல்லாத பேத்தி ரொம்பதான்.
அர்ஜுன் தம்பி, அர்ஜுன் தம்பி, உங்களுக்கு ஒன்றும் இல்லைல்ல? இப்போதான் விஷயத்தை கேள்விப்பட்டேன். கேட்ட உடனே படபடன்னு ஆயிடுச்சு.
என்னாச்சு சிவராமன்?
அது வந்து
ஆ அது ஒண்ணும் இல்ல பாட்டி. அங்கிள், உங்களுக்கு ஆபீஸ்ல முக்கியமான வேலை இருக்கும்ல, நீங்க போங்க.
அர்ஜுன், நீ சும்மா இரு. சிவராமன், என்னாச்சுன்னு சொல்லுங்க.
உங்களுக்கு விஷயம் தெரியாதா மேடம்? இன்னைக்கு அர்ஜுனை கோயிலில் வச்சு வெட்டியிருப்பாங்க.
என்ன சொல்றீங்க?
ஆமாம் மேடம், அர்ஜுனை யாரோ வெட்ட வந்து கடைசியில் உங்கள் ரிலேட்டிவ் காயத்ரி தான் அவரை காப்பாத்திருக்காங்க.
கோயில்ல எனக்கு தெரிஞ்சவங்க தான் இந்த விஷயத்த சொன்னாங்க. அதான் பதறி போய் உடனே ஓடி வந்துட்டேன், என்ன ஏதுன்னு தெரியலையேன்னு.
ஹே அர்ஜுன், என்னடா இதெல்லாம்? என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லல.
மா, அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா.
என்னடா ஒண்ணும் இல்ல? உன்னை வெட்ட வந்தாங்கன்னு மேனேஜர் சொல்றாரு, நீ ஒண்ணும் இல்லைங்கிற. முதல்ல உன்னை வெட்ட வந்தது யாரு? யார் அவங்க?
அதான் ஒண்ணும் இல்லைன்னு சொல்றேன்லப்பா.
அர்ஜுன், நீ பேசாத. பவி, என்ன நடந்துச்சுன்னு சொல்லு.
அதான பார்த்தேன், மாம்ச தேடி எந்த ஆபத்தும் வந்திருக்காது. இவ கூட போய் தான் இதெல்லாம் நடந்திருக்கு.
ஏ லூசு, அர்ஜுனுக்கு முன்னாடி எதுவும் சொல்ல வேண்டாம்னு முடிவு பண்ணிருந்தோம்ல, மறந்துட்டியா?
ஆமால,
பிரச்சனை ஆகும்னு நான் நினைக்கவே இல்லை பாட்டி. பாவம் ரெண்டு பேரும் ஆபத்துல இருந்தாங்க. நான் ஹெல்ப் பண்ண தான் ட்ரை பண்ணேன்.
அது தப்பில்ல பவி. ஆனா அந்த காயத்ரி எப்படி வந்தான்னு தான் யோசிக்கிறேன். அர்ஜுனை கடத்தினதே அவதான்னு நினைச்சிட்டு இருக்கிறப்ப அவளே எதுக்கு அர்ஜுனை காப்பாத்துறா?
என்னம்மா இன்னுமா உங்களுக்கு புரியல? எல்லாமே அவங்களுடைய செட்டப்பா தான் இருக்குமா. அவங்களே ஆளை செட் பண்ணி அனுப்பிட்டு அர்ஜுனை காப்பாத்துற மாதிரி ஒரு டிராமாவே பண்ணிருப்பாங்க.
கரெக்ட்டுங்க. இந்த மாதிரி கிரிமினல் வேலையெல்லாம் அவங்களால மட்டும்தான் பார்க்க முடியும்.
மா, நீங்க நேர்ல பாத்திருந்தீங்கன்னா இப்படி பேசியிருக்க மாட்டீங்க. எனக்கு என்னமோ அவங்களுக்கு இதுல சம்மந்தம் இருக்கிற மாதிரி தெரியல. ஏன்னா என்ன அவங்க காப்பாத்துனதுல ஏதோ ஒரு விஷயம் உண்மையா தான் ஃபீல் ஆச்சு. அது டிராமா மாதிரி எனக்கு தோணலமா.
அப்படியே கூட இருக்கட்டும் அர்ஜுன். ஆனா இதுக்காக காயத்ரி அப்படியே நம்பிட முடியாது. ஒருத்தர் கடந்த காலத்துல செஞ்ச விஷயங்கள் தான் நிகழ்காலத்துல அவங்க யாருங்கிறத சொல்லும். அப்படி பார்த்தா காயத்ரியோட கடந்த காலம் முழுக்க அவ தப்பு மட்டுமே செஞ்சிருக்கா. அப்படிப்பட்டவ திரும்ப நம்ம வாழ்க்கையில எந்த ரூபத்துல வந்தாலும் அது நமக்கு வேண்டாத ஒண்ணுதான். இதுக்கப்புறம் நீ இன்னும் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். நீ வந்ததுல இருந்தே உன்னை சுத்தி ஏதோ ஒரு ஆபத்து வந்துகிட்டே இருக்கு, புரிஞ்சுதா?
சரிங்க பாட்டி.
சரி, நீங்க கிளம்புங்க, நாங்க பாத்துக்கிறோம்.
சரிங்க மேடம், தம்பி வரேன்.
சார், நீங்க சொன்ன மாதிரியே நான் அதை செஞ்சுட்டேன். Okay sir, okay sir.
ஆனா உனக்கு மட்டும் எப்படிக்கா இப்படியெல்லாம் நடக்குது? வெளியில போலான்னு சொன்னேன், எங்கன்னு கேட்டதுக்கு ஒரு சேஞ்சுக்கு கோயிலுக்கு போலான்னு சொன்னேன். அங்க போனதுக்கு அப்புறம் அர்ஜுனை காப்பாத்தி அப்ளாசா அள்ளிட்டு வந்துட்டேன். ஸ்கெட்ச் போட்டு பண்ணா கூட இவ்ளோ பர்ஃபெக்டா அமையாது. அப்படி ஒரு சம்பவம் இன்னைக்கு.
Luck favours the brave Manju. துணிஞ்சவங்களுக்கு தான் அதிர்ஷ்டமும் கை கொடுக்கும். அதுதான் இன்னைக்கு நமக்கு நடந்திருக்கு. ஆனா அது மட்டும் போதாது, லக்கோட கொஞ்சம் ஸ்மார்ட் ஒர்க்கும் வேணும். அதனால நான் அர்ஜுனை காப்பாத்தின விஷயத்த ரமா வீட்ல உள்ளவங்களுக்கு கரெக்டா கொண்டு போய் சேர்க்கணும்.
அது ஆல்ரெடி சேர்த்தாச்சு மேடம். ரமாவோட கம்பெனி மேனேஜர் சிவராமன் மூலமா நீங்க காப்பாத்தின விஷயம் அங்க போய் சேர்ந்துடுச்சு. எப்படி மேடம், நீங்க சொல்லாமலேயே நீங்க செய்ய நினைச்சத செஞ்சுட்ட பாத்தீங்களா?
நம்ப முடியலையே, ஏதாவது ஒண்ணு சொதப்பிருப்பீங்களே. ஆமா, மேனேஜர்னு சொன்னீங்களே, அந்த ஆளுக்கு உங்க மேல சந்தேகம்லாம் வரலையே?
எப்படி வரும்? நான் தான் அர்ஜுன் மேல ஏகபோக அக்கறை இருக்கிற மாதிரி பேசியிருக்கேன்ல. காயத்ரி மேடம் தான் அர்ஜுனை காப்பாத்தினது. இதை வீட்டில் சொல்லி இன்னும் ஜாக்கிரதையா பார்த்துக்க சொல்லுங்கன்னு பக்காவா நடிச்சு ஏமாத்திருக்கனே. விஷயத்தை டெலிவரி பண்ணிட்டேன்னு இப்போதான் அந்த ஆள் ஃபோன் பண்ணான். என்ன மேடம் என்னை திட்டிக்கிட்டே இருப்பீங்களே, எப்படி என் ஒர்க்கு?
ம், பரவாயில்ல, முதல் முறையா விஷயத்த கரெக்டா பண்ணிருக்கீங்க. ம், எப்ப நான் தான் அர்ஜுனை காப்பாத்தினேன்னு தெரிஞ்சதோ ரமாவோட குடும்பத்துல திரும்ப என் பேரு அடிபட ஆரம்பிச்சிருக்கோம். இந்நேரம் நான் காப்பாத்துனது நிஜமா இல்ல நடிப்பான்னு ஆள் ஆளுக்கு குழம்பி போயிருப்பாங்க. குழம்புன குட்டையில மீன் தான் பிடிக்க முடியாது, ஆனா மனுஷங்களை ஈஸியா தூண்டில் போட்டு தூக்கிடலாம். இப்ப இந்த குழப்பத்தை எனக்கு சாதகமாக்கி சரிதாவையும் ஜோதியையும் என் பக்கம் தூக்க போறேன்.
இது ஒர்க் அவுட் ஆகும்னு சொல்றியாக்கா?
பெத்த புள்ள உசுர காப்பாத்திருக்கேன்ல.
பாஸ்ட்ல அர்ஜுனை கொல்ல ட்ரை பண்ணதே நீங்க தானே மேடம். அதையும் நம்ம யோசிக்கணும்ல.
உங்களுக்கு சில விஷயங்கள் புரியவே இல்லை. ஒரு கெட்டதை மறைக்கணும்னா அதுக்கு ஒரு நல்லது செஞ்சாலே போதும், உலகம் நம்மள நம்ப ஆரம்பிச்சிரும்.
இப்ப நான் செஞ்சிருக்கிற நல்லது இதுக்கு முன்னாடி நான் செஞ்ச எவ்வளோ கெட்டதெல்லாம் மறக்கவும் செய்யும், மறைக்க வைக்கவும் முடியும். அடுத்து சரிதாவையும் ஜோதியையும் நான் நேர்ல பார்த்து பேசணும். பேசி பேசி நாட்டையே பிடிச்சிருக்காங்க. என்னால ரமாவோட வீட்டை பிடிக்க முடியாதா என்ன? காட்டுறேன், நான் யாருன்னு காட்டுறேன்.